Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn. No fixed hours, no referral, work at yours. Just share and publish content, simple tasks, no selling, no referral. Have a Facebook, Instagram, YouTube channel, you are already eligible. Earn daily income with instant payment, start from day one. Send your name and qualification. 99941 04160. SBO Digital Tamil Nadu based company. 99941 04160.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். நாம் எப்போது ஒருவருக்கு சுலபமாக கிடைக்கிறோமோ நம்மை அவர்கள் அதிகமாக எடுத்துக்கொள்கிறார்கள். இதற்கு என்ன வழி? வாங்க பார்க்கலாம். உங்களை அலட்சியம் செய்தவர்களை நீங்கள் யாருக்காவது முக்கியத்துவம் கொடுக்கும்போது அவர்கள் உங்களை மதிக்காமல் இருந்திருக்கிறார்களா? நீங்கள் அவர்களுக்காகவே உங்கள் நேரம், சக்தியை செலவழித்து இருப்பீர்கள். அவர்கள் கூடவே இருந்திருப்பீர்கள். ஆனால் அவர்கள் உங்களுக்கு தர வேண்டிய மரியாதையை தராமல் நடத்தி இருக்கிறார்களா? இது ஏன் நடக்கிறது தெரியுமா? நாம் எப்போது ஒருவருக்கு அதிகமாக கிடைக்கிறோமோ அப்போது அவர்கள் நம்மை சுலபமாக எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் இந்த ஆட்டத்தை தலைகீழாக மாற்ற வழி இருக்கிறது. சில சமயங்களில் நீங்கள் என்ன பேசுகிறீர்கள் என்பதை விட என்ன பேசாமல் இருக்கிறீர்கள் என்பதுதான் அடுத்தவர்களை ஆழமாக பாதிக்கும். நீங்கள் அவர்கள் பின்னாடி செல்வதை நிறுத்தி, எல்லாவற்றிற்கும் விளக்கம் சொல்வதை நிறுத்தி, யோசிக்காமல் எல்லாவற்றிற்கும் பதில் சொல்வதை நிறுத்தினாலே போதும். புத்திசாலித்தனமாக நீங்கள் பயன்படுத்தும் மௌனம் உங்கள் சுயமரியாதையை மீட்டுத் தரும் ஆயுதம். மற்றவர்களை நம்மை பார்க்கவில்லை, மதிக்கவில்லை என்று எண்ணி நம்மை நாம் பார்த்து கொள்ள மறந்து விடுகிறோம். காலையில் எழுந்ததும் உங்கள் மனதிற்கும் உடலுக்கும் வேலைக்கும் முக்கியத்துவம் கொடுங்கள். இது உங்களுக்குள் ஒரு மாற்றத்தை உண்டாக்கும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க மற்றவர்கள் தேவையில்லை. எப்போதும் நம்மை மற்றவர்கள் தேர்ந்தெடுக்க தேவையில்லை என்று நினைக்கிறோமோ அப்போதே அவர்களால் நாம் தேர்ந்தெடுக்கப்படுகிறோம், தேடப்படுகிறோம். சிலருக்கு நாம் இருக்கும்போது நம் அருமை புரியாது. நாம் இல்லாத போதே அந்த வலியை உணருவார்கள்.
சுத்தமாக கத்தாமல், கோபப்படாமல் அமைதியாக விலகி இருக்க வேண்டும். மரியாதை இல்லாத இடத்தில் நான் இருக்க மாட்டேன் என்று நீங்கள் தரும் மெசேஜ், சரியான நேரத்தில் சரியான விலகல் உங்களை இழந்து விட்டோமோ என்று அவர்களை யோசிக்க வைக்கும். உங்களை கட்டுப்படுத்துவதாக நினைப்பவர்கள் சொல்வதற்கு எந்த ரியாக்ஷனும் தராதீர்கள். அமைதியாக இருங்கள். இது செய்வதற்கு கஷ்டமான அணுகுமுறையாக இருந்தாலும் பவர்ஃபுல்லானது. உணர்ச்சிகளை காட்டாமல் இருப்பது உங்கள் மன உறுதியை காட்டும். உங்கள் அமைதி அவர்களுக்கு தொந்தரவு செய்யும். தனக்குத்தானே மரியாதை கொடுத்து கொண்டு அதை மற்றவர்களிடம் நிரூபிக்க தேவையில்லை என்று நினைப்பவர்களை விட கவர்ச்சியானவர்கள் யாரும் கிடையாது. நீங்கள் உங்கள் உண்மையாகவே மதிக்க ஆரம்பிக்கும் போது உங்கள் தோற்றம், உங்களை சுற்றியிருக்கும் இடம், உங்கள் தேர்வுகள் இவை அனைத்திலும் அக்கறை காட்டும் போது தன்னம்பிக்கை தானாகவே வெளிப்படும். உங்களை மதிக்காதவர்கள் அதை கவனிக்க தொடங்குவார்கள். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.